B40 மற்றும் M40 பிரிவைச் சேர்ந்த இந்தியர்களை வணிகம், தொழில்திறன், பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் முன்னேற்றும் முயற்சிகளில் இந்திய உருமாற்று பிரிவான மித்ரா பல ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. அதில் ஒன்றாக இந்திய இளைஞர்களின் எதிர்காலத்தையும் வாழ்க்கை தரத்தையும் கருத்தில் கொண்டு GDL எனப்படும் கொள்கலன் லாரிகளை செலுத்துவதற்கு தொழில்திறன் வாகன ஓட்டுநர் உரிம உதவி திட்டத்திற்கான தொடக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. லாரி ஓட்டுநர்கள் மட்டுமின்றி போக்குவரத்து மற்றும் உபகரண துறையில் பட்டப்படிப்பை முடித்திருக்கும் இளைஞர்களுக்கும் இத்திட்டம் பெரிதும் பயனளிக்கும் என்று மித்ரா சிறப்பு செயற்குழு தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் தெரிவித்தார். PS சாமி அகாடமி வாகனம் ஓட்டும் பயிற்சி மையத்தின் ஒத்துழைப்போடு சுமார் 100 பேருக்கு ஜி.டி.எல் உதவி திட்டத்திற்கான வாய்ப்பு இன்று வழங்கப்பட்டதாக அவர் கூறினார்.
ஆரம்ப காலத்தில் இந்த போர்ட்டல் திறக்கும்போது, இந்த திட்டத்தை அறிவிக்கும் போது 2000 சொச்சம் மேலே ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் நிறைய வெட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சு 654 பேர்த்து நம்ம இந்த வாய்ப்பை நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைக்கி சிலாங்கூரில் இருக்கிற அகாடமி PS சாமி அவர் மூலிமா 100 பேர்த்துக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
அதோடு லாரி ஓட்டுநர்களை தாம் ஆதரிப்பதாக சிலர் கூறும் கருத்துகளுக்கு மறுப்பு தெரிவித்த பிரபாகரன், தற்போது நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் லாரி ஓட்டும் துறைகளில் ஆட்கள் அதிகம் தேவைப்படுவதாக அரசாங்கம் அறிவித்ததை தொடர்ந்து இத்திட்டம் அவர்களுக்கு பெரிதும் பயனாக இருக்கும் என்று குறிப்பிட்டார்.
நிறைய வாய்ப்புகள் வெளியே இருக்குது. எஸ்பெஷலி லாஜிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய லோரி டிரைவர்ஸ் தேவைன்ட்டு அரசாங்கமே அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது மூலியமாக இந்தியர்கள் இதில் விடுபடக்கூடாதுன்ட்டு மித்ரா எடுத்த முடிவு தான் இந்த ஜிடிஎல் திட்டம். நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த லோரி டிரைவர்ஸை என்கரேஜ் பண்ணுறீங்கன்னு. இல்லை, சொல்கிறவங்க மேல் படிப்பு படித்தவங்க நல்ல வேலையில் நல்ல உத்தியோகத்தில் இருக்காங்க. ஆனால் அகடமிக்ஸ் ரிசல்ட் புவராக இருந்து வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு.
எனினும் இத்திட்டம் குறித்து அறிந்தவர்கள் அதற்கான செயல்முறைகளை பற்றி தம்மிடம் கேட்டறிந்து கொண்டதுடன் விண்ணப்பதாரர்களின் விவரங்களை நன்கு ஆராய்ந்த பிறகே அவர்கள் தேர்வு செய்யப்பட்டதாக PS சாமி அகாடமியின் இயக்குநர் கணேஷ் PS சாமி கூறினார்.
நிறைய பேர் வந்து எங்களை வந்து தொலைபேசியில் வந்து அழைக்கம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி இந்த லைசன்ஸ் வந்து நாங்கள் எடுக்க போகிறோன்னு. ஆனாலும் கூட நிறைய பேர் எடுத்தது கூட அந்த பேரெல்லாம் நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம்னாக்கா அந்த விண்ணப்பம்லாம் நம்ம எடுத்திருந்தோம். சில பேருக்கு வந்து நம்ம இந்த மாய் சலாம் அந்த இதில் நம்ம செக் பண்ணியிருந்தோம். B40 இருக்கிறாங்களா இல்லையான்னு செக் பண்ணியிருந்தோம். ரெண்டாவது வந்து இந்த ஸ்னாராய் சாமான் இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணியிருந்தோம். மூணாவது விஷயம் வந்து அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு திருப்பி நாங்கள் மித்ரா கொடுத்துருந்தோம்.
மித்ராவின் இத்தகைய வாய்ப்புகள் மேலும் பல இளைஞர்கள் தங்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ள உதவும் என்று உதவி பெற்றுக் கொண்ட சிலர் Bernama செய்திகளோடு பகிர்ந்து கொண்டனர்.
ஸோ நான் யதார்த்தமாக தான் அப்ளை பண்ணேன். பட் எனக்கு தெரியல, நான் ஒன் ஆஃப் the அதிர்ஷ்டசாலி நினைக்கிறேன். எனக்கும் கிடச்சிருச்சு இந்த லைசன்ஸ். ஸோ இது வந்து நான் முழுமையாக பயன்படுத்துவேன். Because இப்போதைக்கு பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, வருமான பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சனால நம்ம எடுத்து நம்ம வாழ்வாதாரத்தை முன்னேற்றுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு.
நான் வந்து ஒரு part time student, university student, supply chain logistics transportation student. எனக்கு வந்து என்னோடய ஃபீல்டுக்கு வந்து இது ரொம்ப முக்கியமான ஒன்று, லைசன்ஸு, லோரி லைசன்ஸு. இன்னொன்று, பெண்களுக்கு வந்து நிறைய பெண்கள் இப்போ முன்னுக்கு லோரி ஓட்டுறதுக்கு பயப்படுறாங்க. பெண்கள் மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா லோரியில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குதுல்ல, லோரினாலே எல்லாம் பயப்படுறாங்க. அப்படி பார்த்தா நம்மளுக்கும் ஒரு பயம் இருக்குந்தான். ஸோ நம்ம ஒரு சேஃப்டி டிரைவராக இவங்க அவங்களுக்கு இங்கே வந்து நல்ல முறையில் சொல்லிக் கொடுப்பாங்க. எப்படி லோரி ஓட்டணும் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை நல்ல முறையில் கற்றுக்கிட்டு நம்ம நல்லபடியாக லோரி ஓட்டணும். அதோட பெண்கள் எல்லாம் முன்னுக்கு வரணும்.
இதனிடையே இத்திட்டத்தில் விண்ணப்பித்து தகுதி பெற்றுள்ள எஞ்சிய 550 பேருக்கு குறிப்பிட்ட மாநிலங்கள் தோறும் கட்டம் கட்டமாக இந்த உதவி வழங்கப்படும் என்று பிரபாகரன் பரமேஸ்வரன் கூறினார்.